Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கை வெல்வதே உண்மையான வாழ்க்கை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க முக்கியமான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அவர் அரண்மனையில் வாழ்ந்த நிகழ்வுகள் அவர் அரண்மனையில் இருந்த விஷயங்கள் அவருடைய முற்பிறவி ஆத்மா சொல்மா அவருடைய அவருடைய முற்பிறவி ஆத்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேணும் யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு ராஜராஜ சோழன் அவருடைய நினைவை நம்ம தொடர்ந்து பார்ப்போம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம் ஹாய் வணக்கம் தஞ்சை மன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிரிவி ஆத்மா இருக்கா வணக்கம் மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா அவருடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ராஜராஜ சோழன் ஐயா அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் உங்களது சகோதரி குந்தவி நாச்சியார் பற்றி நீங்க சொல்ல விரும்புவது என்ன உங்களுடைய சகோதரி குந்தவி நாச்சியார் பற்றி நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன யார் அந்த குந்தவி நாச்சியார் கொண்டிருக்கிறோம் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மாவைக்காக கொண்டிருக்கிறோம் யார் அந்த குந்தவை நாச்சியார் குந்தவை நாச்சியாருக்கும் அரண்மனைக்கும் உள்ள சம்பந்தம் என்ன நீங்கள் நீங்கள் வழிபட்ட வராகி அம்மனை நாங்கள் எவ்வாறு வழிபட வேண்டும் நீங்கள் வராகி அம்மனுடைய வழிபாட்டு முறை என்ன உண்மையிலேயே எப்படி வழிபட்டால் வராகி அம்மன் வெற்றியை தருவாங்க வராகி அம்மன் வராகி அம்மனுடைய அந்த ஒரு விஷயம் எப்படி சாத்தியமாகும் வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் எப்படி நம் கஷ்டங்கள் தீரும் முறையற்ற வழிபாடு நிச்சயம் பலன் கொடுக்காது அப்படிங்கிறதுனால முறையுடைய வழிபாடு என்ன வராகியமனை எளிதாக முறைப்படி வணங்க என்ன செய்ய வேண்டும் உண்மையிலேயே நாகவல்லி தவமணி யார் தஞ்சாவூரில் வாழ்ந்த நாகவல்லி தவமணி யார் நாகவல்லி தவமணி யார் நாகவல்லியும் தவமணியும் யார் தஞ்சாவூரில் வாழ்ந்த நாகவல்லியும் தவமணியும் யார் காத்துக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் ராஜராஜ சோழன் அவர் அன்றைய காலகட்டத்தில் காலகட்டங்களில் விவசாயம் எவ்வாறு நடைபெற்றது முக்கியமாக விவசாயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பயிர் எந்த பயிராக இருந்தது அன்றைய காலகட்டங்களில் விவசாயங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த பயிராக எந்த பயிர் கருதப்பட்டது அன்றைய காலகட்டங்களில் அரண்மனையில் பரிமாறிய உறவு உணவுகள் என்ன அன்றைய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அரண்மனையில நிறைய உணவுகள் நிறைய உணவுகள் உங்களுக்காக பரிமாறி இருப்பாங்க உணவுகள் சமைச்சிருப்பாங்க அப்படி சமைக்கிற பட்சத்துல ஒரு விசேஷம் அப்படின்னா விருந்துக்காக பரிமாறக்கூடிய உணவு அன்றைய காலகட்டங்களில் அசைவ உணவுகள் இருந்ததா அசைவ உணவுகள் இருந்ததா அன்றைய காலகட்டங்களில் அசைவ உணவுகள் இருந்ததா அசைவ உணவுகள் அருந்தினால் பாவக்கணக்கில் சேருமா அசைவ உணவுகள் அருந்தூர்

காலகட்டங்களில் எந்த பாத்திரங்களில் உணவுகள் சமைக்கப்பட்டது பரிமாறப்பட்டது எந்த மாதிரி மண்பானை சொன்ன தஞ்சாவூர் கோயில் எழுப்பப்பட்ட காரணம் என்ன எவ்வளவு ஆண்டுகள் அந்த கோயில் திருப்பணி நடந்தது அந்த கோயிலுக்கு எவ்வளவு ஆண்டுகள் திருப்பணி செஞ்சீங்க அந்த கோயிலை உருவாக்க எத்தனை ஆண்டுகள் ஆச்சு எவ்வளவு தஞ்சாவூர் கோயிலில் இருக்கும் வராகி அம்மனின் சிறப்பு என்ன தஞ்சாவூர் கோயில் ஆலயத்தில் அமைந்துள்ள வராகி உண்மையான சிறப்புகள் என்ன வராகி அம்மனுடைய உண்மையான சிறப்புகள் என்ன வராகி அம்மனுக்கு உண்மையிலேயே பிடித்த உணவு என்ன வராகி அம்மனுக்கு உண்மையிலேயே படையிலே உங்களுடைய வாரிசுகள் இருக்காங்களா இன்னமும் அந்த வாரிசுகள் வளம் வர்றாங்களா உங்களுடைய வாரிசுகள் தொடருதா அப்படிங்கிறத சொல்ல முடியுமா ஏன்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு இதை சொன்னீங்கன்னா நிறைய பதில்கள் கிடைக்கும் அதற்காக நாகவல்லியோடைய ஆத்மா கேரளா ஆலப்புலாவில் இன்னமும் அழைக்கப்பட்டிருக்க காரணம் என்ன நாகவல்லியோடைய ஆத்மா வெளியில வந்தாங்க நாகவல்லியுடைய ஆத்மா வெளியில வந்தா என்ன நடக்கும் நாகவல்லியுடைய ஆத்மா வெளியில வந்தா என்ன நடக்கும் இன்னமும் அந்த ஆத்மா அடைக்கப்பட்டிருக்க காரணம் என்ன நாகவல்லியுடைய ஆத்மா பற்றி சொல்ல முடியுமா

வராகி அம்மனை தவிர்த்து நீங்க இன்னும் நிறைய கடவுள்களை வணங்கியிருப்பீங்க வராகி அம்மனுக்கு அடுத்தபடியாக நீங்க விரும்பி வணங்கிய கடவுள் எது வராகி அம்மனுக்கு அடுத்தபடியாக நீங்க விரும்பி வணங்கிய கடவுள் எந்த

நீங்கள் செய்த புண்ணிய காரியங்களுக்கு உங்களுக்கு ஆத்மோலகத்தில் எந்த நிலை வழங்கப்பட்டது ஆத்மோலகத்தில் உங்களுக்கு சொர்க்கங்கள் வழங்கப்பட்டதா நிம்மதியாக இருந்தீங்களாங்க அமைதி கிடைத்ததா சாந்தி கிடைத்ததா கடவுளை பார்க்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்ததா நன்றி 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 மீண்டும் பேசுவோம் ராஜராஜ சோழன் ஐயா உங்களிடமிருந்து விடைபெறுவது உலக மக்கள் நிச்சயம் வந்து நீங்க மீண்டும் எல்லாரும் சந்திக்க அவதரிப்பீங்க உங்களுடைய மறுபிறப்போட அவதாரத்தை எங்களுக்கு காட்டுவீங்க அப்படின்னு நன்றிகள் கோரி விடைபெறுகிறோம் ராஜராஜ சோழன் ஐயா மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எனக்கு பாக்கியம் இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணல இதை நம்பியாகணும் அப்படிங்கிற எந்த எந்த அவசியமும் கிடையாது இதை முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே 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 சொல்லி உங்களுடைய நினைவிலிருந்து மீண்டும் ஒரு முறை சந்திக்க வருகிறேன் நன்றி வணக்க மக்களே சாதி ஒன்ன தெரியாதா சின்ன ரோ சாப்பு ஒன்ன புரியாதா